ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ ஷேர் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா மெயினாக அப்பாவோட வேண்டுதல் தான். அப்பா இறந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆச்சு. பட் அதுக்கு முன்னாடி எப்போ வேண்டினாருன்னு தெரியல. குலதெய்வ கோயிலில் கெடா வெட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டு விருந்து வைக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அவரோட ஆசை இப்போ தான் நிறைவேற போகுது. எனக்காகட்டும் என் தம்பிக்காகட்டும் பெருசாக எங்களை வழிநடத்தி கொண்டு போகிறதுக்கு நாங்கள் தான் எங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை தான் வந்துட்டு கடவுள் மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அவரை நினச்சி தான் ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக நம்ம செலவு பண்ணக்கூடாது. ஸோ குறிப்பிட்ட அளவில், ஏன்னா நம்மக்கிட்ட வெளியே எங்கேயும் கடன் வாங்க வேண்டாம், இருக்கிறத வச்சு நல்லா சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சி ஒவ்வொரு வேலையும் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாத்துக்குமே அவங்களோட ஆசீர்வாதம் கூட இருந்தது. கூடவே என்ன சொல்கிறதுங்க, நமக்கு எடுத்து சொல்கிறதுக்கு யாருமே இல்லை, ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது கடவுளாக பார்த்து சில பேரை அனுப்பி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா பேர் எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் யாரையும் நான் மென்ஷன் பண்ணல. ஸோ அவங்களோட ஹெல்ப்னால தான் இந்த இது நல்லபடியாக முடிஞ்சுது. அடுத்து நம்ம கெடா வெட்டுக்கு ஃபங்க்ஷனுக்குள்ளே வந்துடலாம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் ட்ரெஸ்ஸும் பெருசாக நான் கேட்கல. சரி இருந்தாலும் கடைசி நிமிஷத்தில் எல்லாத்துக்குமே கொடுத்தது போக கொஞ்சம் காசு இருந்தது. அதில் எனக்கு அப்புறம் அவருக்கு பசங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தான் தம்பி. கெடாய் வாங்குறதுலேருந்து அதுக்கான சமையலுக்கான செலவு, பாத்திரத்துக்கு, வண்டிக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை தான் போட்டுடணும். அதுக்குள்ளே தான் நம்ம முடிக்கணும் அப்படின்ட்டு. அதை விட கம்மியாகவே எங்களுக்கு எல்லாமே அமைஞ்சுது. ஏன் இவ்வளோ டீப்பாக அமௌண்ட்டை பற்றி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கெடா வெட்டினா 50,000க்கு மேலே ஆகும், 60,000 அந்த மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் என்னென்னா தம்பிக்கு வர சேலரியை வச்சு அதுக்குள்ளே நம்ம முடிக்கணும் அப்படின்ட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆளுகன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டு சைடு அம்மா கூட பிறந்தவங்க, அப்பா கூட பிறந்தவங்க, அவ்வளோதான். அவங்களே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50 பேருக்கு மேலே வருவாங்க. ஆடும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருந்தது. எங்களுக்கு ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால சரியாக எங்களுக்கு தெரியல. ஸோ எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம் சிக்கனு, அது கூட ஏதாவது 2 கிலோ கிட்ட மட்டன் கூட வாங்கி நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் இருந்தோம். அடுத்து எல்லாம் முடிவு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு டீ பார்த்திங்கன்னா வீட்லேயே போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு 4 மணிக்கு கிளம்புறது தான் பிளானு. அப்படி இப்படின்னு பார்த்து ஒரு 6 o'clock கிட்ட ஆயிடுச்சு. அப்பாவோட குலதெய்வ கோயில் பார்த்திங்கன்னா நம்பியூரில் மேட்டுக்கடை ஸ்டாப்ல இருந்து உள்ளே போகணும். ஊஞ்சல் மரத்து கருப்பராயர் சொல்லுவாங்க. கருப்பராயர் தான் அப்பாவோட குலதெய்வம். இங்கேருந்து 6 மணிக்கு கிளம்புனா ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரத்தில் அங்கே போயிடலாம். பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே தான் மார்னிங் அங்கே ஒரு தக்காளி சாப்பாடு மாதிரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு தான் சமையல்கார அக்காவை தான் பேசியிருந்தோம் அங்கே சமைச்சு கொடுக்கறதுக்கு. லஞ்சுக்கு ரைஸு, மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் குடல் வறுவல் அந்த மாதிரி சொல்லி வச்சுருந்தோம்.
டெம்போவா? எதுக்கு டெம்போ வருது? எங்க போறோம் நம்ம?
நாங்கள் ஒரு பக்கம் இந்த மைண்டில் சுற்றிட்டு இருக்கையில பசங்களுக்கு ஒரே சந்தோஷம், அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ குஷியாக இருந்தாங்க. நாங்கள்லாம் கிளம்பிட்டு அதுக்கப்புறம் தான் பசங்களை எழுப்பி ரெடி பண்ணவே ஆரம்பித்தோம். பசங்களை அங்கே கூட்டிகிட்டு போய் விட்டது தாங்க. அதுக்கப்புறம் அங்கே மாமா பசங்க தான் ஃபுல்லாக அவனை பார்த்துட்டு இருந்தாங்க. சாப்பாடு மட்டும் நாங்கள் சாப்பிடல, போய் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். என்ன சொல்கிறதுங்க, மண்ணில் அதில் இதுலன்னு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அன்றைக்கி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. பார்த்து விளையாடு, அடிப்படாமல் விளையாடு அப்படி மட்டும்தான் சொல்லிகிட்டு இருந்தோம். மார்னிங் எதுவுமே சாப்பிடாதனால நல்லா பசி பசங்களுக்கும். வந்ததுமே டீ, அதுக்கப்புறம் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருந்தோம். எல்லாம் அதை வச்சு சாப்பிட கொடுத்துட்டு சமையலுக்கு பார்த்திங்கன்னா மேல் வேலையெல்லாம் நாங்கள் தான் பார்த்து கொடுத்துட்டு இருந்தோம். காலையில் தக்காளி சாப்பாடு வந்து கொஞ்சம் பிரியாணி டேஸ்ட்டில் செய்ய சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ அந்த அக்கா அந்த மாதிரி தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. மெயினாக கொஞ்சம் சீக்கிரமாக வந்ததே பொங்கல் வைக்கணும் அப்படின்னு தான். ஏன்னா அம்மா ஃபஸ்ட் டைம் வந்துட்டு குலதெய்வ கோயிலில் பொங்கல் வைக்கிறாங்க. மாமாங்க வந்து பொங்கல் சீர் கொடுத்தா அதுலேருந்து தான் வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம ரிலேட்டிவ் வீட்டு ஃபங்க்ஷன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். கொஞ்சம் தான் நமக்கு வேலை இருக்கும். ஏதோ ஒன்று தொளிச்சு கொடுத்தோமா அப்புறம் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சோமா இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் போதும், நகரவே முடியாது, அந்தளவுக்கு தான் இருந்தது. ஸோ மார்னிங் சாப்பாடெல்லாம் ரெடியான பிறகு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அம்மா பார்த்திங்கன்னா அத்தைங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பொங்கல் வைக்க போயிட்டாங்க. சித்தியும் அம்மா அதுக்கப்புறம் அத்தை எல்லாம் போய் தான் சேர்ந்து பொங்கல் வைக்க போனாங்க. பொங்கல் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக பொங்குச்சுன்னு சொன்னாங்க. நான் லாஸ்ட் டைமில் தான் போய் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கடாயும் பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடிஞ்சு ஒரு 1 மணிக்கு மேலே தான் வெட்டுவாங்க. அதனால எல்லாருமே கொஞ்சம் லேட்டாக தான் வர ஆரம்பித்தாங்க. நான் பார்த்திங்கன்னா மெயினாக அம்மாவோட ரிலேட்டிவ் கிட்ட தான் ரொம்ப அட்டாச்சாக இருந்திருக்கேன். அப்பா வீட்டு ரிலேட்டிவ் கூட அட்டாச்சாக இருந்தது ரொம்ப கம்மின்னு தான் சொல்லுவேன். பட் இப்போ தான் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபீலாக இருக்குது, இவங்களோட ரொம்ப அட்டாச்சாக இருந்திருக்கணும் அப்படின்னு. அந்த அளவுக்கு நல்லா இப்போ கேர் பண்ணி நம்மளை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. பொங்கல் வச்சதுக்கப்புறம் கட கட கடன்னு அடுத்தடுத்த வேலைங்க என்னால் எந்த வீடியோவுமே எடுக்க முடியல. பசங்களை கூட கடைசி நிமிஷத்தில் தான் எல்லாம் குளிக்க வச்சு எல்லாம் ட்ரெஸ் பண்ணி விட்டுருந்தோம். கிடாயின்னு பார்த்திங்கன்னா கோயிலுக்கும் பொதுவாக ஒரு 4 கிடாய் கிட்ட விட்டுருப்பாங்க போல். நம்ம கிடா தான் பார்த்திங்கன்னா கடைசியாக துளுக்கு கொடுத்துச்சு. என்ன சொல்கிறதுங்க, ஒரு நாள் தான் நாங்கள் வீட்டில் வச்சுருந்தோம். அவ்வளோ பாசமாக இருந்தது அந்த கெடா. நான் இல்லை தம்பி அது கூடவே இருக்கணும்னு சொல்லி அதை ஆசைப்பட்டுட்டு இருந்துச்சு. தூங்குறதுக்கு கூட தம்பி வெளியே தான் கெடா கிட்ட தான் படுத்து தூங்கிட்டு இருந்தான். ஏன்னா நகுந்தாலே அது கத்த ஆரம்பிச்சு, அவ்வளோ பாசமாக இருந்தது. சாமிக்கு விடுற கெடாய் வந்துட்டு அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. நம்ம காலங்காலமாக இந்த பழக்கம் வழக்கங்கள் இருக்குது. ஸோ அதை நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அதுக்கடுத்து கட கட கடன்னு சமையல் வேலை தான். அப்போவும் பிஸியாக இருந்தனால சரியாக வீடியோ எடுக்க முடியலைங்க. எங்கள் வீட்டில் தான் அவரை தான் கொஞ்சம் கூப்பிட்டு கூப்பிட்டு அங்கங்கே கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். சமையலும் பார்த்திங்கன்னா அந்த அக்கா செம்ம சூப்பராக செஞ்சுருந்தாங்க. எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க.
நம்ம வரமாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தவங்க கூட வந்து எங்களுக்கு ரொம்பவுமே சந்தோஷத்தை கொடுத்தாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எங்களுக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே நான் பேர் சொல்லலை, ஸோ அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நான் thank பண்ணிக்கிறேன். அவங்க இல்லைன்னா இந்த கெடா வெட்டு நல்லா முடிஞ்சிருக்காது. எங்கள் அப்பா ஆசைப்படி இந்த கெடா வெட்டை நல்லபடியாக முடிச்சிட்டோம்னு நாங்கள் நினைக்கிறோம். சீக்கிரமாக அடுத்த வருஷம் என் தம்பிக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடணும் அப்படின்னு நீங்களும் சொல்லி வேண்டிக்கோங்க, விஷ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.